நமக்கு ஒரு பாறைக்குட்டி கிடச்சிருக்கு. இங்கே பாருங்க, ஒரு பாறைக்குட்டி மீன். நீங்களும் இதே மாதிரி வலை போட்டு மீன் பிடிக்கணும். வீடியோவை கட் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வீடியோ நல்லா சுவாரஸ்யமாக இருக்கும். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க, சுவாரஸ்யம் குறையாம இருக்கும். நீங்களும் இதே மாதிரி என்ன செய்யணும்? மீன் பிடிக்கணும். நீங்களும் வீடியோ போடணும், நான் அதை பார்க்கணும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க நண்பர்களே, பாறைக்குட்டி. அடுத்து ஒரு பாறைக்குட்டி கிடக்கு. இங்கே பாருங்க, கண்ணி கொஞ்சம் பெருசு. இங்கே பாருங்க, ரெண்டு பாறை மீன். நண்பர்களே பாருங்க, மீனை பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. அடுத்த அடி. இன்னைக்கு நிறைய மீன் மாட்டும் போலுக்கு. வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க, உங்களுக்கு சுவாரஸ்யம் குறையவே குறையாது. யாரும் கட் பண்ணிடாதீங்க. நீங்களும் இதே மாதிரி வலை போடணும், மீன் பிடிக்கணும். அதுக்காண்டி தான் என்ன செய்யறது, இந்த பதிவெல்லாம் போடுறது. இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க. வீச்சு வலை போட போகிறோம். இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? நண்பர்களே பாருங்க, அடுத்து ஒரு மீன் கிடச்சிருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? நீங்களும் நல்ல வீடியோ பாருங்க, ரசிங்க. இதே மாதிரி வலை போடுங்க, மீன் பிடிங்க. நண்பர்களே பாருங்க, பெரிய மீன் மாட்டிருக்கு பாருங்க. எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இப்படியும் பெரிய மீன்கள்லாம் மாட்டும். ஆனால் எப்போ எது கிடைக்குன்னு தெரியாது. சுவாரஸ்யமாக இருக்கும் வீடியோ. பாருங்க, பாறைக்குட்டியும் மாட்டிருக்கு, மணல மீனும் மாட்டிருக்கு. பார்த்தீங்களா? எப்போ எது கிடைக்குன்னு தெரியாது, கிடைச்சிட்டே இருக்கும். அதனால வீடியோவை தவறாமல் பார்த்துட்டே இருங்க. இன்னைக்கு நமக்கு கிடைச்ச மீன் இவ்வளவு.